வாழ்க வளத்துடன். நான் உங்கள் Dr. Divine Dinesh பேசுகிறேன். நம்ம பிப்ரவரி மாதத்தோடைய ராசி பலன்கள் இப்போ பார்ப்போம். சரி, இந்த மாதம் முதல்ல சூப்பரான மாதங்க. ஏன்னா முதல் தேதியே நம்மளுக்கு வந்து தைப்பூசத்தோடு ஆரம்பிக்குது. பதினஞ்சு வந்து மகா சிவராத்திரி வருது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் வந்து ரொம்ப புனிதமான மாதம். இந்த மாதத்தில் நம்மளுக்கு குரு பகவானும் நல்ல நிலையில் இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் மீனத்தில் இருக்கார். ஸோ இதை பொறுத்து குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பொறுத்து இந்த மாதம் நம்மளுக்கு வந்து ஓவராலாக எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம நியூ இயருக்கு வந்து பொது பலன்களாக பார்த்துட்டோம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த தை மாசி ரெண்டுத்துக்குமே கலந்து இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்றது நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு வருவோம். இது போதுமா இல்லை ஒன்றும் இன்ட்ரோ இது போதுமா இல்லை ஒன்றும் வேறு என்ன லென்த்தாக கொடுக்கவா?
Forty forty five seconds வந்து வேற என்ன கொடுக்க போறீங்க?
என்னென்ன தேவைகளுக்கு பார்க்க போகிறோன்றதை நம்ம நம்ம சொல்லிடலாம், சரிங்களா?
ஆ
ஓகே. ஸோ இதுலேயே நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்க போகுது. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ மார்ச் ஏப்ரல் வந்தாலும் எக்ஸாம்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிப்ரவரி தான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவங்க என்ன பண்ணணும், வேலைக்கு போகிறவங்க, ஏன்னா ப்ரமோஷனெல்லாம் இந்த மே மாதம் நடக்கிறதுக்கு வந்து பிப்ரவரியிலேருந்தே ப்ரொமோஷன் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்கோர் கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரமோஷன் யார் யாருக்கு வரும், அவங்க யார் யார் அதுக்காக என்னென்ன பண்ணணும். இன்னொன்று கேட்கவே வேணாம், தை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கல்யாண வேலைகள், கல்யாணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ கல்யாணம் யார் யாருக்கு கை கூட போகுது, அவங்க என்ன என்னென்ன விதத்தில் அவங்க ரெடி ஆகணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ குழந்தைங்க படிப்புக்கு, வேலைக்கு, கல்யாணத்துக்கு, மற்றபடி ஆரோக்கியம், இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் வீடு வா வண்டி வாகனம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே பொதுவாக என்னென்ன பலன்கள், அதுக்கு அந்த பலன்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். கும்பராசி ஜாக்பாட் ராசி, குரு பகவான் பார்க்குறாரு. ஆனால் சொன்னால் கேட்க மாட்டீங்க, இல்லை கஷ்டப்படுறேன்னு தான் சொல்லுவீங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து சனி பகவானும் பார்த்துட்டு இருக்காரு, அதில் ராகு பகவானும் பார்க்குறதுனால நம்மளுக்கு அந்த கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் கூட என்ன அடி வாங்கினாலும் நம்மளுக்கு சப்போர்ட்டுக்கோ நம்மளை காப்பாற்றவோ கூட ஒரு ஆள் வந்துக்கிட்டே இருக்கும். எந்தெந்த விஷயத்துலலாம் வரும் அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் முயற்சி எடுக்கிறீங்கன்னா யாரும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் படிக்கிறீங்க, ஏன்னா கும்பராசியில் வந்து அதுவும் குழந்தைங்க இருந்தாங்கன்னா, முக்கியமாக பூரட்டாதியிலலாம் யாருன்னா குழந்தைங்க இருந்தீங்கன்னா ஆரம்பத்துலேயே ச சனிப்ப சனி தசை வந்துடும். அந்த குழந்தைங்களாம் ரொம்ப ஸ்லோவாக படிக்கும்.
நல்லா போட்டு அடிப்போம். ஆனால் அவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய மாட்டோம். அவங்களுக்கு ஏதாவது யாரோ ஒருத்தர் கைட் பண்ணுற மாதிரி வந்து அமையும் சூழ்நிலை. பெரியவங்களாக இருந்தால் வாழ்க்கையில் எங்கேயாவது அடி வாங்குவோம், ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை வரும், நம்மளுக்கு யாராவது ஒரு குருமார்கள் மாதிரி யாருன்னா வந்து நம்மளுக்கு கைட் பண்ணுவாங்க. இது நடக்கும். நீங்கள் சார் இப்போ கொஞ்சோண்டு காசு இருக்குது சார், நான் எதுனா சே ஏன்னா நம்ம ஒரு அஞ்சு வருஷம் கிராஸ் பண்ணிட்டோம், சரிங்களா? அஞ்சு ஆறு வருஷம் கிராஸ் பண்ணிட்டோம். இப்போ தான் நம்ம வந்து பணம் சேர்த்து வைக்கலான்ற ஒரு ஐடியாவே வரும், சரிங்களா? அப்படி வந்ததுன்னா நல்லது. நீங்கள் இப்போத்துலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். கையில் என்ன காசு இருக்கோ, ஐயா சுத்தமாக இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்கிறத வச்சு என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும் பண்ணலாம். ஒரு சின்ன வெள்ளி காயினாவது வாங்கி வைங்க. நம்ம இந்த தன ஆகர்ஷணம்னு ஒரு கிளாஸ் நடத்துவோம், நம்ம இதுலேயே இன்டர்வியூவும் கொடுப்போம் அதை பற்றி. அதெல்லாம் சொல்லுவோம், ஒரு குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட நேரத்தில் தங்க காயின் வெள்ளி காயின் வாங்க சொல்லுவோம். வெள்ளி காயினோன்னா பெரிய அமௌண்ட்டுன்னு நினச்சிருக்காதீங்க, நூறுரூபாய்க்குள்ளே வெள்ளி காயின் கிடைக்கும். அதை வாங்கி தொடர்ந்து பண்ணிட்டு வரவே உங்களுக்கு செல்வம் நிறைய சேரும். உங்களுக்கு வந்து யாருன்னா லவ் பண்ணுறதுக்கு நிறைய டய நிறைய அமையுங்க. ஏன்னா ஆறு வருஷம் நம்ம வீட்டில் இருக்கவங்க கூட நம்மளை மதிக்கலை, தண்ணி கே தண்ணி கூட கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்றைக்கி வந்து நம்மளுக்கு லவ் அமையத்துக்கு நிறைய வழிகள் இருக்குது. சார் லவ் சொல்லிட்டீங்க, கல்யாணம் கல்யாணம் அமையும், ஆனால் ஜாகிரதையாக பார்த்துக்கணும். என்னென்னா இப்போ மேட்ரிமோனியல் சைட்ஸ்லாம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது, நீங்கள் பார்க்குறீங்க. அப்போது அதுக்கெல்லாம் பார்க்காம இருக்க முடியாது. இப்போ அதுதான் மெயின் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் மேட்ரிமோனியல் சைட்ஸை பார்த்து ஒரு கல்யாணம் அரேஞ்ச் பண்ணிங்கன்னா பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராப்பராக பண்ணுங்கள். சார் நான் ஏற்கனவே தெரிஞ்ச பொண்ணை தான் கல்யாணம் பண்ணுறேன், நான் லவ் பண்ணுற பொண்ணை கல்யாணம் பண்ணுறேன்னா நீங்கள் பேச போகிறீங்களா, கூட கூப்பிட்டு போகிறவங்கள கரெக்டான ஆளை பார்த்து கூப்பிட்டு போங்க. ஏன்னா ஏழாம் வீட்டிலலாம் கேது இருக்கிறதுனால யாராவது உள்ளே வந்து இந்த கௌஷிக் குறுக்கில் வந்தால் என்ன பண்ணுவீங்கன்ற மாதிரி யாராவது உள்ளே வந்து எதனா குழப்பி விட்டுருவாங்க. அதனால் கரெக்டான ஆளாக பார்த்து கூப்பிட்டு போங்க. நம்ம குடும்பத்திலே சில தவிர்க்க முடியாத சில மக்கள் இருப்பாங்க, உறவினர்கள்னு தவிர்க்க முடியாத சில பேர் இருப்பாங்க, சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் உள்ளே வருவாங்க. அந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா அவாய்ட் பண்ணிட்டு எப்படி கரெக்டான ஆளை கூட்டின்னு போயிட்டு கல்யாணத்தை முடிக்கிறதுன்றதை பாருங்கள். மகப்பேருக்கு ரொம்ப நல்லா இருக்கு டைம். யாரா நான் ஏற்கனவே கல்யாணம் ஆகிடுச்சு சார், குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா மகப்பேருக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன பண்ணணும் அப்படின்னா தைப்பூசம் வருது, சிவராத்திரி வருது, ரெண்டுமே மேஜரான ஃபெஸ்டிவல். ரெண்டு அப்பா புள்ள ரெண்டு பேரோட ஃபெஸ்டிவல் வருது. இதுக்கு வந்து நல்லபடியாக விரதம் இருந்து வேண்டுங்க, சூப்பராக ஒர்க் ஆகும். நம்மள நம்ம இதுலேயே நிறைய இன்டர்வியூஸும் கொடுப்போம் விரத முறைகள் பற்றி. அந்த விரத முறைகளை ஃபாலோ பண்ணுங்கள், இதுவும் உங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் தரும். முக்கியமாக முக்கியமாக மகப்பேருக்கு, சரிங்களா? நீங்கள் வந்து கடன் முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா ஏற்கனவே வாங்கி தவிச்சிட்டு இருக்கோம், இதுக்கு மேலேயே ஏதாவது வரும், வாங்காமல் இருக்கிறது நல்லது. வாங்குனீங்கன்னா ஜாகிரதையாக வாங்கிக்கோ, இதுதான் சொல்ல முடியும். எப்படி ஜாகிரதையானா தேவையான அளவு மட்டும் வாங்கிக்கோங்க. எப்பவுமே ஒரு குருவோட ஃபோட்டோ பாக்கெட்டில் வச்சுக்கோங்க.
கடகம்பட்டியார் இருக்கார், சாய்பாபா இருக்காங்க, பதினெட்டு சித்தர்கள் இருக்காங்க, பாம்பன் சுவாமிகள் இருக்காங்க. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி குரு ப ஜீவ சமாதிகள், குரு ப குரு தெய்வங்கள் இருக்குது. அது தெரிஞ்சுக்கணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள், நான் சொல்வேன். அந் அந்த தெய்வங்களை நீங்கள் பிடிச்சிக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய படங்களை வீட்டில் வச்சு வழிபட வழிபட நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உங்களுக்கு சில குறியீடுகள் இருக்குது. அந்த குறியீடுகள்லாம் யூஸ் பண்ண யூஸ் பண்ணவும், ஐயா எல்லாத்தையும் சொல்லுங்கன்னா எல்லா விஷயத்துக்கும் குறியீடு ஒரே இன்டர்வியூவில் சொல்ல முடியாது. நம்ம ஒவ்வொன்றா இன்டர்வியூஸ் கொடுப்போம், அதில் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அதில் நீங்கள் பண்ண பண்ணவும் ஜெயிக்க வாய்ப்பு இருக்குது. சரிங்க சார், எனக்கு ரொம்ப சூப்பர் இன்டர்வியூ முடியாது, எனக்கு ஒரு சூப்பரான விஷயம் சொல்லுங்கள் சார்னா, ஜாப் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு, ப்ரமோஷனுக்கு, ப்ராஃபிட் வர்றதுக்கெலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து பத்தாம் வீட்டை பத்தாம் வீட்டையும் குரு பகவான் பார்த்துட்ருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சாரி, கொஞ்சம் கட் பண்ணிக்கோங்க. பத்தாம் வீடு இல்லை, உங்களுக்கு வேலைக்கு, பிஸ்னஸ்க்கு, இது ரெண்டுத்துக்குமே உங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ப்ரமோஷன், வெளிநாடு போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதை வந்து ஆக்சுவலாக படி படிக்கிற குழந்தைங்களே இதில் வந்து வெளிநாடு போய் படிக்கணும்னு ட்ரை பண்ணுறவங்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன தெய்வத்தை பிடிச்சா இதெல்லாம் நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னா, ரங்கநாதர் பாம்பு படுக்கையில் படுத்துட்டு இருக்க மாதிரி ஜைஜான்டிக்காக இருப்பார். முழு அலங்காரத்தில் ரங்கநாதர், லக்ஷ்மி அம்மாவோட ரங்கநாதரை வழிபடுங்க. சிவபெருமான அம்பாளோட முழு அலங்காரத்தில், அதாவது பாம்பு கொடை இருக்கணும் சிவபெருமானுக்கு, அந்த மாதிரி உருவத்தை வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டு தெய்வத்தை நீங்கள் பிடிச்சிக்கிட்டாலே சூப்பராக இருக்கும். அதுவும் சனிக்கிழமை ராகு காலத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. எள்ளு சாதம், நல்லெண்ணெயில் கலந்த எள்ளு சாதங்கள் அன்னதானமாக கொடுக்குறது ரொம்ப நல்லது. தைப்பூசம் இருக்குது, சிவராத்திரி இருக்குது, இந்த டைமில் அன்னதானம் கொடுங்க. ஒரு சின்ன வாட்டர் பாட்டிலாவது கூட வச்சு அன்னதானம் கொடுங்க. மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறவங்க, ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்க, உங்கள் கையால் கல்கண்டு, பூந்தி இதெல்லாம் கோவில்களில் குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான மாதமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஓவராலாக நம்ம லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்கும், படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், நம்ம வந்து கல்யாணத்துக்கு யார் யாருக்கு டைம் நல்லாயிருக்கு, லவ் பண்ணுறவங்களுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, லவ்வை கல்யாணமாக மாற்றுறதுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, உடல் உபாதைகள், உடல் நலம் எப்படி இருக்கும், மனநலம் எப்படி இருக்கும், யாருக்கு கையில் காசு வரும், யாருக்கு கடன் வரும், யார் யார் கடன் வாங்கக்கூடாது, யார் கடன் வாங்கலாம், யாருக்கு வந்து தொழில் அமையும், யாருக்கு வேலை நல்லா அமையும், யாருக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும், யார் யார் எது எதில் அட்வான்டேஜ் இருக்குது, எது எதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம இது சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். ஏன்னா தமிழில் தமிழ் மக்கள்னு எடுத்தாலும் ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு கோடி பேர் இருக்கும். அதனால் எல்லாருக்கும் பொதுவான பலன்களாக சொல்லியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேணும்னா தனியாக கால் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதை நம்ம தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும் போது அது இன்னும் அக்யூரேட்டாக உங்களுக்கு போய் சேரும். முக்கியமான நிகழ்வுகள் இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டு ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியம். தைப்பூசம் ஒன்றாம் தேதியே வந்துடுது, பதினஞ்சாம் தேதி நமக்கு வந்து சிவராத்திரி வருது. இந்த ரெண்டு நாட்கள்லையும் நல்ல விரதம் இருந்து சாமியை உங்களுக்கு வந்து எந்த சாமின்னு சொல்லியிருப்போம், எந்த மாதிரி அன்னதானம் பண்ணால் நல்லது, எந்த மாதிரி கலர் துணிகள் உடுத்தினா நல்லதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு அந்த கலர் துணியோ அந்த உணவு அன்னதானங்களோ இந்த ரெண்டு நாளில் நீங்கள் பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கான விரத முறைகள்லாம் ஒரு இன்டர்வியூவாகவே நம்ம சேனலில் இப்போ கொடுப்போம், அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் மாதமாக அமையும். உடனே எனக்கு இது நடக்கல அது நடக்கணும்னா டக்கு டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு கமெண்ட் போடக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து இது வந்து நடக்க போகிறது தான் சொல்லியிருக்கோம். ஸோ வாட்ச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பேட்டர்ன்றதை பார்த்துட்டு செய்யுங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணுங்கள், அப்போ தான் அக்யூரசி இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நான் உங்கள் Dr. Divine Dinesh. எல்லாரையும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.